அழகண்டா.
ஹாய் அசர்.
இவனா?
செல்ஃபியா? You know one thing?
சொல்லியா?
எங்க ஃபேமிலிய VIP family. எங்க சித்தி சினிமா ஸ்டார்.
ஐயோ.
My cousin collector.
அப்புறம்?
மாமனார் கரண்ட் மந்திரி. ஆனா பாருங்க, நேக்கு இந்த பப்ளிசிட்டியே பிடிக்காது.
முடியல.
நீங்க எப்படி?
நாங்களும் VIP family தான்.
எப்படி எப்படி?
VIP Amaze avenue நாமக்கல்ல நாங்களும் இடம் வாங்கிட்டோம்ல.
VIP area.
VIP ஹவுசிங்ல property இருந்தாலே
VIP தானே?
நீங்க தான் VIP.
VIP Housing and Properties presents Amaze Avenue near Namakkal. நாமக்கல்ல நல்ல இடமா வேணுமா? எல்லா வசதிகளும் அக்கம் பக்கத்துல இருக்கணுமா? விலையும் கம்மியா உங்க பட்ஜெட்ல இருக்கணுமா? அப்ப நம்ம VIP Amaze அவென்யூக்கு வாங்க. வீட்டு மனையின் விலை வெறும் 6 லட்சம் மட்டுமே. அழகிய தனி வீடுகள் 15 லட்சத்தில். நாமக்கல்ல இந்த விலைக்கு இதுவே கடைசி வாய்ப்பு. விஐபில பிளாட் வாங்கி வீடு கட்டினாலே நீங்களும் VIP தான். For bookings call.